பிரியமான சகோதர சகோதரிகளே, என் அன்பின் காலை வணக்கங்கள். இன்று நாம் வேத வசனத்தின்படி எவ்வாறு வாழலாம் என்பதை பற்றி பார்க்க உள்ளோம். வேத வாக்குத்தத்தத்தின்படி வாழ்வதற்கு பல வழிகள் உள்ளன. கடவுளின் வாக்குத்தத்தங்களை அறிந்து அதில் நம்பிக்கை வைத்து அதன்படி கீழ்ப்படிவது அவசியம். மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வசனத்தினாலும் வாழ்வான் என்று மத்தேயு 4:4 கூறுகிறது. சுருக்கமாக, வசனத்தின்படி என்பது இயேசுவின் வார்த்தையை அடிப்படையாக கொண்டு வாழ்வது.
ஜெபிப்பது, நடப்பது என்பதை குறிக்கிறது.
யாக்கோபு 1:25 வசனத்தில் நிலைத்திருந்து அதன்படி நடக்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருப்பான் என்று வேதம் சொல்கிறது. முதலில் பைபிளை தினந்தோறும் வாசித்து அதில் உள்ள வாக்குத்தத்தங்களை அறிந்து கொள்ளுங்கள். வெறும் வாசிப்பது மட்டும் போதாது, அந்த வாக்குத்தத்தங்களின் அர்த்தம் என்ன என்பதை ஆழமாக சிந்தித்து பாருங்கள். உங்களுக்கு தேவையான வாக்குத்தத்தங்களை மனப்பாடம் செய்து அதை உங்கள் வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலையிலும் பயன்படுத்தலாம். உங்கள் நம்பிக்கையை கடவுளின் மீது வையுங்கள். அவர் தமது வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார் என்பதில் உறுதியாக இருங்கள். உங்கள் விசுவாசத்தை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த ஒரு இயற்கையான தடையும் உங்கள் விசுவாசத்தை பலப்படுத்த அனுமதிக்காதீர்கள். சோதனை வரும்போது உறுதியாக இருங்கள். நீங்கள் சோதனைகளை தாங்கும்போது கடவுள் தனது வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். கடவுளின் சித்தத்திற்கு கீழ்ப்படியுங்கள். கடவுளின் வாக்குத்தத்தத்தின்படி வாழ்வதே அவரின் சித்தத்துக்கு கீழ்ப்படிவதாகும். பாவத்தை தவிர்த்து நீதியாய் வாழுங்கள். பிறருக்கு உதவி செய்து நீதியாய் வாழுங்கள். உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் கிடைக்கும். உங்களுக்கு பலமும் நம்பிக்கையும் கிடைக்கும். கடவுள் உங்களை பாதுகாப்பார். நித்திய ஜீவனை பெறுவீர்கள். எனவே நாம் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்து நித்திய ஜீவனை பெறுவோமா? ஆமேன். ஹல்லேலூயா.